ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. பகவான் ஸ்ரீ விஸ்வநாதர் அருளிய ஸ்ரீமத் விஸ்வோபனிஷதம் பாகம் 3, போதனை எண் 565 566. போதனை நாள் 10/11/1980 திங்கட்கிழமை. வயோதிக தன்மையும் மரணத் தருவாயும் வருமுன் பிறர் படுவதைக் கண்டே பயம் வருகிறது. உடலுக்கு old age and death is certain, how to escape from them. உடல் நானன்று என்று திடமாக அறிந்து நிற்பதுவே. அதற்கு என்ன செய்ய? சாட்சி பாவனையை தொடருவதே. வெளியே பார்த்தால் துக்கம் நீங்காது, உள்ளே பார்க்க பிறர் உதவவும் முடியாது. வெளி நம்பிக்கை குறையத் தொடங்கினால் உள்நோக்கு தானே உண்டாகத் தொடங்கும். வெளிநோக்கு தப்பு என்று தெரிய ஆரம்பிப்பது வைதிக தொடர்பினால். டிஸ்கிரிமினேஷன், விவேகம். அப்போது பெரியோர் சேர்க்கை கிட்டி உள்நோக்கு திடப்படவும் செய்யும். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.